வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல சும்மா போட்டாங்களா ஷாப் வீடியோல அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. அதனால தான் நம்ம வேற ஆள் கொடுக்க முடியல. அட்வான்ஸ் கட்டு பண்ணாங்க. ஷாப் வீடியோ போட்டு பத்தாவது வண்டி இப்போ டெலிவரி கொடுக்குறேங்க. நிறைய வண்டி கொடுத்துட்டேன். நேற்று இருக்கும் வண்டி கொடுத்துருந்தேன். இன்னைக்கும் ஒன்பதாவது வண்டி ஒன்று அட்வான்ஸ் ஆயிருக்கு. இது பத்தாவது வண்டி டெலிவரி ஆகுது. இன்னொன்னு நம்மள்ட்ட லேட்டஸ்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இனோவா ஒன்று வந்திருக்குங்க. அதை காமிக்கிறேன். இப்போ ஒன்று டா நம்மளுக்கு டாப் மாடல் இனோவா பன்னெண்டு வந்திருக்கு, அதுவும் காமிக்கிறேன். சார் பாத்தீங்கன்னா வந்து அட்வான்ஸ் கட்டு பண்ணாரு, இப்போ டெலிவரி எடுக்கிறாரு. சரிங்களா? காஞ்சிபுரம் பக்கத்துல இருந்து வராங்க, வாலாஜாபாத்ல இருந்து. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. மெக்கானிக் தான் அவரு, மெக்கானிக் தான் தரமா செக் பண்றாரு. அவரே சொல்லுவாரு இன்ஜின் எப்படி இருக்குன்னு. ஆயில் போக அடிக்காதுங்க, அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டோம். அந்த புக் கொடுக்குறேன், இதை அவங்க வாங்குறாங்க, பாத்துங்க. வாங்கி பேசுங்க.
நாங்கள் வாலாஜாபாத்லேருந்து வரோம். Bismillah கார்ஸில் வந்து நாங்கள் சுமோக்காக சர்ச் பண்ணி வரும்போது இங்கே வந்து செக் பண்ணோம். வந்து பார்க்கும்போது வண்டி க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்குது. அதே மாதிரி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி கஸ்டமருக்கு ஏற்ற வகையில் நல்லபடியாக முடிச்சு கொடுக்குறாங்க. காரும் நல்லா இருக்குது. நாங்களும் மனசு திருப்தியோட இந்த காரை நல்லபடியாக வாங்கிட்டு போகிறோம்.
சரி, நீங்க என்ன என்ன ஒர்க் பண்ணணும் சொல்லுங்க.
Okay, thank you.
நீங்க என்ன இருக்கீங்க?
Mechanic.
ஆனால் நான் ஃபோர் வீலர் மெக்கானிக்கு, பாஞ்சு வருஷமாக வேலை செய்கிறேன். வண்டி நான் பார்த்ததுல நல்லா இருந்தது, இன்ஜினும் நல்லா இருந்தது, வண்டியும் சுத்தமாக இருந்ததுனால இந்த வண்டியை இந்த Bismillah கார்ஸில் வாங்கணுன்றதுக்காக வாங்கிட்டு போகிறேன்.
சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப சுக்ரியா.
வேணும் நன்றி.
சரி, அடுத்தது பாருங்க, வேற லெவல்ல இது இருக்கும் பாருங்க. பத்து பதினொன்னு இருக்கும் வித்திருக்க இனோவா. ஃபர்ஸ்ட் டைம் பன்னெண்டு மாடல் வந்திருக்கு. டாப் மாடல், ரெண்டே ஓனர் தான். எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓன வண்டி. வீடியோ போடுறேன். அலாயில் வந்துடும், A C, power steering, power window, central lock எல்லாம் டாப் மாடல், ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். இனோவா லோ பட்ஜெட் பேசி வாங்கி தரேன். மத்ததோட நம்மள்ட்ட ஒரு லட்சம் ரூபாய் கம்மியா இதை முடிச்சு கொடுக்குறேன். வண்டி தெளிவா இருக்குங்க, பக்கா கண்டிஷனுக்கு. இந்த சொல்ற டீட்டெயில் காமிக்கிறேன். இந்த காலைல தான் வந்துச்சு வண்டி. வண்டி வந்ததே ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. வீடியோ வரும் பாருங்க. இனோவா இல்ல அதுக்குள்ள ஓனா வந்து எடுத்துருங்க. ஏன்னா ஸ்விஃப்ட் ஒண்ணு போடவே இல்லை, அப்படியே வித்துட்டேங்க, எடுத்துன்னு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு டிசைர் ஒண்ணு வந்துச்சு, அதுவும் வீடியோ போடல, அதுவும் சோல்ட் ஆயிடுச்சு, எடுத்துன்னு போயிட்டாங்க. நாங்க என்ன பண்ண முடியும், சொன்னோன்னு எடுத்துட்டாங்க. இப்ப இந்த வண்டி இருக்கு நம்மள்ட்ட. இனோவா லேட்டஸ்ட் வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, பக்கா கண்டிஷன் இருக்கு. எல்லாமே கரண்ட்ல இருக்க வண்டி. இன்டீரியர் தான் காட்டுறேன் பாத்துங்க. சென்னை பக்கத்துல உங்க காஞ்சிபுரம் தாண்டி போனோங்க, வாலாஜாபாத். வாலாஜாபாத்ல இருந்து வந்தாங்க, ஒரு எடுத்துட்டாங்க, முடிஞ்சிச்சு வண்டி. இந்த சும்மா நம்பி வந்துடாதீங்க. இந்த இனோவா இருக்கு நம்மள்ட்ட, அப்டேட்ல வந்திருக்கு. சூப்பரா இருக்குங்க. எலிஃபென்ட் கிரே கலர் இது. டயர் பாருங்க, அலாய்வில் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. லேட்டஸ்ட் மாடல் இன்னைக்கு பாருங்க, மார்க்கெட்ல லேட்டஸ்ட் மாடல் இதெல்லாம் பத்து லட்சம் ஒன்பதரை லட்சத்துக்கு விற்கிறாங்க. எல்லாருக்குமே தெரியும் இந்த மாடல் இனோவா என்ன போகுதுன்னு. ஏன்னா இன்னைக்கு மாடல் ஹெவியா போய் நிக்குங்க. நம்ம வந்து அதை நம்ம கம்மி பண்ணி வாங்கி கொடுக்கலாம். உள்ள இன்டீரியர் எல்லாம் பாருங்க. டொயோட்டா இனோவா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, பக்கா கண்டிஷன், ரெண்டே ஓனர் தாங்க. மூணு ஓனரோ நாலு ஓனரோ அது மாதிரிலாம் இருக்காது நம்மள்ட்ட. பக்கா கண்டிஷனா இருக்க வண்டி, சுத்தமா இருக்கு. இது சும்மா கிளம்பிச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். ஒரு தெளிவான வண்டி தான் நம்ம கொடுப்போம், தெளிவுலாம் கொடுக்க மாட்டேங்க. நேர்ல வந்து பாருங்க, எல்லாமே நல்லா இருக்குங்க. நல்லபடியா போயிட்டாங்க பாய். சரி சரி சரிங்க சார், போயிட்டாங்க சார்.
போயிட்டாங்கப்பா. ம் பாருங்க, இன்னொரு வண்டி ஸ்கார்பியோ கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பா நம்ம தருவோம். வண்டி கிளம்பிச்சு. இனோவா பாருங்க, ஒரிஜினாலிட்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, பக்காவா இருக்குங்க. சூப்பரா வந்திருக்கு. பேக் வாங்கப்பட டாப் மாடலு. இந்த வண்டியை நான் கைவ கூட இல்லைங்க. வண்டி வந்தோன்னே லைவா காமிக்கிறேன். தரமா இருந்தா கொடுப்பேங்க, தரம் இல்லைன்னா நான் என்னைக்குன்னா கொடுத்துருக்கேனா? பக்கா கண்டிஷன் வண்டி, சுத்தமா ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க இது. ஷாப் வீடியோ போட்டு பத்து வண்டி கொடுத்துட்டேங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். இந்த அவங்க அந்த வேற வண்டியில வந்து எடுத்துட்டாங்க, சும்மா எடுத்துன்னு கிளம்புறாங்க. என்ன அந்த மெக்கானிக் தாங்க எடுத்தாரு. ஓனிஸ்க்கு மெக்கானிக் எந்த வராரு? சென்னையில இருந்து வராரு. வாலாஜாபாத் சென்னை கிட்டங்க. அங்கிருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் போனா சென்னை. அங்கிருந்து நம்மள்ட்ட வராங்க. எதுக்காக மெக்கானிக்கே நம்மள்ட்ட வராங்கன்னா தரமா கொடுப்போம். அதே மாதிரி இந்த இனோவா செமையா இருக்கு. எலிஃபன்ட் கிரே லுக்கா இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல, எல்லாமே ஷோரூம்ல இருக்க ஒரிஜினாலிட்டி. அந்த ஒரிஜினாலிட்டியோட வண்டி இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. ஓனவங்க சீக்கிரம் வந்துருங்க. வண்டி வித்துரும், வண்டி நிக்காது. ஏன்னா மாடல் புதுசு, ரெண்டே ஓனர் தான். மாடல் புதுசு, பாடி தெளிவு, ஒரிஜினாலிட்டி, ஏசிலாம் வேற லெவல். எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் உங்க ஓடி இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, சுத்தமா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. அடுத்த வண்டிகள்லாம் நம்மள்ட்ட இருக்கு. பொலேரோ இருக்கு, சாண்ட்ரோ ரெண்டு இருக்குங்க, எக்ஸோ சாண்ட்ரோவும் இருக்கு, டாப் மாடலு ஜைலோ இருக்கு, மான்சா இருக்கு, எட்டியாஸ் இருக்குங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். இந்த இனோவா மிஸ் பண்ணாதீங்க. யாருக்கு வேணுமோ நேரா வந்துருங்க. நான் எப்படியாவது பேசி வாங்கி தரேன். எங்க வேணாலும் தேடி பாருங்க. மத்தவங்க கொடுக்கறதோட கம்மி பண்ணியே பேசி வாங்கி தரேன். வீடியோ பாருங்க. நன்றிங்க.